ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இயற்கையின் உண்மைகள் எவ்வாறு இயங்குகிறது என்றும் அகஸ்தியன் வாழ்ந்த சில காலங்களில் அவன் எவ்வழிகள் எந்தெந்த இடங்களில் அதிகமாக அவன் உணர்வுகள் உந்தப்பட்டதோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் என்னை அழைத்து சென்றார். இந்த உண்மையின் உணர்வுகளை அறிய செய்தார். என்று அறிந்து கொண்ட பின் எனக்குள் மட்டும் வளர்ந்தால் போருமா? நீங்களும் அதை பெற வேண்டும் அல்லவா? அதை பெறச் செய்வதற்குத்தான் உனக்கு கொடுக்கின்றேன். நீ சுயமாக இதை நான் வளர்த்து கொண்டேன், நான் பெரிய மகான், அதை செய்வேன் இதை செய்வேன் என்றும் உனது பெருமை சாட்டினால் உனக்கு சிறுமையே வரும். ஆக ஒவ்வொருவரும் பெருமைப்படும்படி அவர்கள் உயர்த்தும்படி நீ எதை செய்தால் நீ உயர்கின்றாய், அவர்கள் உயர்த்துகின்றாய். உயர்ந்த நிலையோ நீ நுகர்கின்றாய், அவர்களும் உயர்கின்றனர், நீயும் உயர்கின்றாய். இதைத்தான் நான் செய்ய சொல்லுகின்றேன். நான் இத்தனையும் கற்றுணர்ந்த பின் நீ செய்த பின் நான் இதையெல்லாம் அறிந்தேன் என்ற அகம் எப்போது உனக்கு தோன்றுகின்றதோ அப்போதே உண்மை அறியும் தன்மை நீ இழக்கின்றாய். ஆக ஒருவர் உயரும் வேண்டும் என்ற உணர்வை எப்போது நீ உணர்த்துகின்றாயோ, அவர்கள் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ, அவர்கள் கேட்க வைக்கின்றாயோ, அது உருவாக்குகின்றாயோ, அது உருவான உணர்வின் தன்மை உன்னை வலுவாக்கும், உன்னை பாதுகாத்து கொள்ளும், அவர்களை பாதுகாக்கும் நிலையை இது வருகின்றது. ஆகவே இதனை நீ எவ்வாறு செய்யப் போகின்றாய், எவ்வாறு நீ வெளிப்படுத்தப் போகின்றாய்? கடும் தீமைகள் எதிர்த்து தாக்கும் உலகில் நீ வாழுகின்றாய், இதனின்று நீ மீளும் மார்க்கம் என்ன என்று இப்படி அடிக்கடி வினாக்களை கொடுத்து இந்த உண்மையின் தன்மையை உணர்த்தினார். ஆகவே அறிந்து கொண்ட உணர்வுகள் ஆக மனிதன் வாழ்க்கையில் ஆக புழுவிலிருந்து பூச்சியாகி மனிதனான பின் அந்த காலங்களில் இன்றும் சரி, இன்று வேட்டையாடி ரசித்து உணவு உட்கொள்ளும் இன்று நாம் பார்க்கின்றோம். அக்காலங்களில் இன்று பயிரினங்கள் இல்லைங்கிற போது கனிகளை மற்றவர்களை தான் உணவாக உட்கொள்வதும் தனக்கு சிக்கிய மற்ற உயிரினங்களை வேட்டையாடி உணவாக புசித்து வந்தனர். ஆகவே மனிதனான பின்னும் மீண்டும் எதை வேட்டையாடி அதை உணவாக புசித்து அதை எந்த உணர்வின் தன்மை இப்போ மானின் ரசிப்பான நிலையில் கொண்டு மானின் உணர்வை அந்த தசைகளை உணவாக உட்கொண்டால் அந்த மனத்தின் தன்மை பெருக்கினால் அந்த அணுக்களின் தன்மை பெறும் தகுதி இங்கே மாறுகின்றது. ஆக இன்று அவன் ரசித்து சாப்பிட்டார் என்றாலும் இந்த மானை போன்ற எத்தனை நிலைகளில் அவன் மாறுபட்டு இன்று மனிதனாக வந்தான். மனிதனான பின்னும் அதை கொண்டு அதை உணவாக உட்கொண்டு அதை உணவாக உட்கொள்ளும் போதும் அந்த உடலை உருவாக்கிய அந்த அணுக்கள் தன் விஷயத்தின் தொன்மை கொண்டு அந்த உடலின் வலிமை எப்படி பெற்றதோ அதே அணுக்கள் இந்த மனிதன் உணவாக புசிக்கும் போது அந்த உடலின் வலிமை இந்த மனிதனுக்கு வருகின்றது. ஆனால் சிந்திக்கும் தன்மை இழக்கின்றது, அசுர குணங்கள் இருக்கின்றது, அசுரத்தனமான செயல்களை செயல்படுத்துகின்றது. அசுர உணர்வுகள் வளைத்த பின் இவன் மடிந்தான் என்றால் இந்த உடலை விட்டு சென்ற பின் எதை ரசித்து உணவாக உட்கொண்டானோ அந்த உடலுக்குள் எவ்வாறு செல்லுகின்றது என்பதனை இங்கே தெளிவாக்குகின்றார். ஆகவே காட்டுப்பகுதியில் அழைத்து சென்றதும் உனக்குள் துன்பப்படுத்தும் உணர்வுகளும் ஏன் வருகின்றது? ஆக நானும் இதைத்தான் பெற்றேன். ஆக துன்பத்தில் தான் இன்பத்தை கண்டேன். ஆக இன்று துன்பத்தில் தான் இன்பத்தை பெறும் அணுக்களை நீ உருவாக்குகின்றாய். இப்போது நீங்கள் அமர்ந்து கேட்கும்போது வீட்டின் நினைவோ நமக்கு வீட்டில் சங்கடம் என்றோ உணர்வினை தோற்றி இதனை செலுத்திடாது. ஆக அருள்ஒளி உணர்வை நீங்கள் பெற்றால் துன்பத்தை நீக்கிடும் அருள் என்ற உணர்வினை உங்கள் உயிர், அந்த உயிரான ஈசன் அதன் கருவாக உருவாக்கி அருள் உணர்வினை உங்களுக்குள் வளர்க்க செய்யும் இச்சக்தி பெறுகின்றது. ஆக அந்த சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்பதைத்தான். இப்போ உட்கார்ந்திருக்கும் போது சிலருக்கு கால் வலிக்குது, என்னால் முடியவில்லை என்ற எண்ணத்தை செலுத்தாதீர்கள். நுகரும் உணர்வுகள் உங்களுக்குள் இருக்கும் துன்பத்தை போக்கும் அந்த அணுசக்தி உங்களுக்குள் பெறும். இப்போ கால் வலியாக இருப்பினும் சரி, உடல் வலியாக இருப்பினும் சரி, எத்தகைய நோய் கொண்டவராக இருப்பினும் நமது குரு காட்டிய அறவழியில் அருஞானிகள் பெற்ற உணர்வை அதை நுகர்ந்து உணர்வினை வெளிப்படுத்தும் போது அந்த உணர்வுகளை செவிக்கொண்டு உங்கள் உணர்ச்சிகளை உந்தி கண் கொண்டு நுகரப்படும் போது இந்த உணர்வு உங்கள் உடலில் உள்ள இப்போதே இந்த தீமைகள் நீக்கிடும் அருள் உணர்வுகள் பலரச் செய்து அதை அடக்கிடும் நிலை வரும்போது அதை அடக்கிடும் அணுத்தன்மைகள் உங்களுக்குள் உருவெறும். இது உறுதி. ஆகவே இதை நீங்கள் பெற வேண்டும் என்றுதான் மணிக்கணக்கில் இதை செயல்படுத்தி உங்களை நுகரச் செய்வதும் அந்த உணர்வினை உங்களுக்குள் உருவரச் செய்வதற்கே இதை செயல்படுத்தி.